அருட்பெரும் அருட்பெரும் ஜோதி தனி தனிமை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் அம்பலத்தே எல்லாம் தனையே ஏத்து அப்பா நான் வேண்டுதல் கேட்டார் புரிதல் வேண்டும் அறிவுறுத்தலாம் நான் அன்பு செயல் வேண்டும் எப்பாரும் எப்பதமும் எங்கினும் நான் சென்றே எந்த நினதர்ப்புகளை ஏன் வேண்டும் செப்பாத மேல்லை சுத்தோமார்க சங்கம் திகழ்ந்த உங்க அருஜோதி செலுத்தி விடல் வேண்டும் தப்பை நான் செய்ய நினை பொருத்தல் வேண்டும் நினைப் பிரியாத நிலைமையும் வேண்டுவனே பொன்படா உடம்பும் மனமும் பொருந்தே கண்படாத இரவும் பகலும் நினையே கருத்தில் வைத்தேத்துதற்கு இசைந்தேன் உண்பனேனே முடுப்பனேனே எனும் உலகரை நம்பினேன் எனது நண்பனே பண்பனே நினையே நம்பினேன் கைவிடையலனே திருச்சிற்றம்பு எல்லாம் சோபரம் பொருளின் திருவருட்கரணையினால் இன்று இந்த உடல் வந்து உடல் கடந்து ஒரு பயணம் பயணிக்க போகுது இந்த உடலோடு இதுவரை பயணிச்சுக்கிட்டு இருந்தீங்க இந்த உடலோடு பயணிச்சுக்கிட்டு இருந்தது என்ன பயணிச்சுக்கிட்டு இருந்தோம் சாப்பாடு தூக்கம் இனவிருத்தி ஏனைய போக போக்கியங்கள் இது எல்லாமே இன் ஜெனரல் சாப்பாடு தூக்கம் இனவிருத்தி எல்லா உயிரினங்களும் சின்ன புழு சின்ன எறும்பு யானை வரை எல்லாத்துக்கும் ஜெனரல் தான் அப்போ நாம வந்து இது உடல் சார்னு அனுபவிக்க கூடியது இத ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டுட்டு வந்து எல்லாமே அப்படி அனுபவிக்குது ஆடு மாடு கோழி குருவிகள் எல்லாமே தான் அனுபவிக்குது நாம் மட்டும் என்ன நாம் இதை விட கடந்து இதை விட கடந்து நாம் ஒரு உயரிய உன்னதத்தை அனுபவிப்போம் அப்படிங்கிற மாதிரி உண்டான நிலைக்குத்தான் இப்ப நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம் இதுக்கு பேரு ஆன்ம பயணம் அப்படிங்கிறது பேரு உடல் ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு போறது யாத்திரை அப்படின்னு பேரு இப்ப நான் இங்க இருந்து கடையநல்லூர் கடையநல்லூர்ல இருந்து காசி தர்மம் ரெண்டுக்கும் மாறி மாறி போறேன்னு வச்சுக்கோங்க யாத்திரை கடைநல்லூர் டு காசி தர்மம் காசி தர்மம் டு கடையநல்லூர் ஒரு யாத்திரை போறோம் இந்த யாத்திரை உடலும் உயிரும் இணைந்திருக்கும் போது செய்யக்கூடியது உடலும் உயிரும் இணைந்திருக்கும் போது பெற்ற பயனை உடலை விட்டு ஆன்மா போய் அனுபவிக்கக்கூடிய யாத்திரைக்கு பேர் ஆன்ம யாத்திரை அப்படின்னு பேரு ஆனா உடலோடு இருந்து உயிரோடு இருந்து ஆன்மா வந்து ஆன்மாங்கக்கூடிய வளர்ச்சி பெற்று அதாவது இந்த உடலோடு இருக்கும் போது புருடன் அப்படிங்கக்கூடிய நிலையில இருக்கு உடல் வந்து என்ன நிலையில இருக்கு அதுக்கு பேர் என்ன புருடன் அப்படின்னு பேரு அது இன்னும் கொஞ்சம் அறிவு வளர்ச்சி பெறும்போது அது இன்னொரு நிலைக்கு போகுது அதுக்கு பேரு ஜீவன் அப்படின்னு பேர் என்ன பேரு ஜீவன் அப்படின்னு பேர் அது இன்னும் கொஞ்சம் அறிவு வளர்ச்சி பெற்ற பிறகு இன்னொரு நிலைக்கு போகுது அதுக்கு பேரு ஆன்மா அப்படின்னு பேரு என்ன பேரு தூங்காதீங்க காலையில தூக்கம் வந்துரும் இப்ப நேரம் தூக்கம் வரக்கூடிய நேரம் காலை உணவு அது சுடுசுறு சாப்பிட்டுட்டோம்னா கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் லேசா அப்படி இருந்துகிட்டனாலும் சரி நடந்துக்கிட்டே கூட சரி அப்படி ஒரு மயக்கம் உண்டு ஆனால் நீங்க எல்லாரும் பயிற்சிக்கு வந்து அதெல்லாம் இல்லாம தான் வந்திருக்கீங்க எனக்கு தெரியும் இருந்தாலும் எல்லோரும் வந்து பிராணமுத்திரை வச்சுக்கோங்க தான் நீங்க வகுப்புல வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியும் சரியா இப்போ வந்து உடல் வந்து புருடன் நிலையிலேருந்து ஜீவன் நிலையிலிருந்து ஆன்ம நிலைக்கு வரைக்கும் வளர்ந்துருச்சு இந்த ஆன்ம நிலைக்கு போன பிறகு இந்த உடல் கடந்து ஒரு யாத்திரைன்னு ஒண்ணு இருக்கு அந்த யாத்திரை ஆன்மாவோடும் சூக்கும உடலோடும் பயணிக்கக்கூடிய யாத்திரை ஸ்தூல உடல் அங்க விட்டுட்டு சூக்கும உடலோடு பயணிக்கக்கூடிய யாத்திரை அது எது வரைக்கும் பயணிக்கும் அப்படின்னா வைத்தரணி நதி கரை அப்படின்னு ஒரு இத சொல்றாங்க ஆஹ் நான் போய் பார்த்ததில்ல நான் ஒரு இருநூத்தி இருபத்தி நாலு புவனங்கள் போயிருக்கிறேன் வைத்தரனி நதி கடையை கடந்து நான் போனேன்னா அல்லது இந்த இரநூத்தி இருபத்தி நாலு போனங்கள் பார்த்தனா அப்படிங்கிறது எனக்கு தெரியல ஆனா அந்த வைதரணி நதி நதியை நான் பார்க்கல அது அதை கடத்தி ஏன்னா என்னுடைய பயணம் எல்லாமே லிப்டில் நடந்ததுனால இறைவன் வந்து என்னை அதை கடத்தி கூட்டி போனானா எனக்கு தெரியல பட் இந்த உடல் இந்த ஆன்மா உடல் கடந்து சூக்கும உடலோடு பயணித்து வைதரணி நதியில நீராடி இங்க உடல் என்ன பண்ணுவாங்க ஒரு நீராட்டம் பண்ணிடுவாங்க உடல் இங்கேருந்து உடலை விட்டு உயிர் பயிற்சின்னு வச்சுக்கோமே ஒரு நீராட்டம் பண்ணுவாங்க பண்ணுவாங்களா தெரியும் தானே ஒரு நீராட்டம் பண்ணுவாங்க அதுக்கு அதுக்கப்புறம் இந்த ஆன்மா அப்படி பயணிச்சு பல விதமான யுகங்களை லோகங்களை கடந்து போகுது பூலோகம் போர்லோகம் சோர்லோகம் சத்தியலோகம் இப்படி எல்லா லோகத்துக்கும் போகுது ஆனா எல்லா லோகத்துக்கும் போனாலும் திரும்பி வரக்கூடியதான பயணம் தான் அது எது வரைக்கும் போகலாம் லோகம் வரைக்கும் போயிட்டு திரும்பி வரும் பிரம்மாவுக்கு பிறவி பிறவி உண்டு அப்பர் சுவாமிகள் சொல்றாரு நம்ம அருப்பரிஞ்சோதி ஆண்டவர் சொல்றாரு பிரம்மாவுக்கு ஆயுசு இவ்வளவு ருதுரனுக்கு ஆயுசு உளவு அஹ் மகாவிஷ்ணுக்கு ஆயிசு உழவு மகேஸ்வரனுக்கு ஆயிசு உளவு சதாசிவனுக்கு ஆயிசு உழவு இப்போ யாருக்கு ஐயா ஆயுள் நிர்ணயங்கிறது நாம நிர்ணயிக்க முடியும ஐயா அப்புறம் யாருக்கு ஆயுள் நிர்ணயிக்க முடியாது ஒளிவண்ண திருமேனியான சுயஞ்சோதி பரம்பரையான சொரூப நிலைக்கு நம்ம ஆயுசு நிர்ணயிக்க முடியாது இவைகள் ரூப நிலையில் உள்ளவை ரூபம் வேற சொரூபம் வேற சொருப நிலையில் உள்ளவர்களுக்கு நாம் ஆய்சு நிர்ணயிக்க முடியாது இறைவன் நம்மளை என்ன செய்யறான் நீ வந்து சாதாரண நிலைக்கு வரலப்பா நீ சொருப நிலை அடையணும் அப்படின்னு இறைவன் நம்மளை சொல்றான் சொருப நிலைக்கு அடையிறதுக்கு என்ன செய்ய போறோம் ரூப நிலையில் இந்த உடலோடு அஹ் அனுபவிக்க கூடியது இறைவனை வந்து கனவுல பார்க்கலாம் நனவுல பார்க்கலாம் நம்ம எழுதி வச்சிருக்கக்கூடிய சித்திரத்துல பார்க்கலாம் திருக்கோயில் வழிபாட்டுல இருக்கக்கூடிய அந்த பேர் உருவத்துல பார்க்கலாம் வேல்ல பார்க்கலாம் மயில்ல பார்க்கலாம் வேலும் மயிலும் இணைந்து பார்க்கலாம் இப்படி பலவிதமான ஆஹ் உருவங்கள்ல நம்ம பார்க்கலாம் சொருபம் என்பது ஒளிவண்ணமானது அந்த ஒளிவண்ணத்தை நாம் எவ்வாறு பார்ப்பது அப்படிங்கக்கூடியத அந்த பாதைக்கு நம்ம போறோம் அதுக்கு வந்து ஒளிவண்ண பாதை அப்படின்னு பேரு இந்த பாதை வந்து இது இந்த ஒளிவண்ண பாதைக்காக வேண்டிதான் பீஷ்மாச்சாரியார் காத்துக்கிட்டு இருந்தாரு எதுல காத்துக்கிட்டு இருந்தாரு மகாபாரத யுத்தம் முடிஞ்ச உடனே மார்கழி மாதம் மகாபாரத யுத்தம் முடிஞ்சிருச்சு உத்தராயண புண்ணிய காலத்திற்காக வேண்டி அவர் காத்துக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க உத்தராயண புண்ணிய காலத்துக்குன்னு அப்ப உத்தராயண புண்ணிய கால தச்சி புண்ணிய காலத்துல போன யாருமே வந்து பிரபாயாக்கு பெருநிலை அடையலையா அப்படின்னா அப்படி இல்லை உத்தராயண புண்ணிய காலம்னா என்ன அப்படின்னா இந்த உடல் எப்படியே சுக்குமமாக இது பயணிச்சு இது ஒரு நிலைக்கு போகும்போது இது அடைய வேண்டிய பிரம்மலோகத்தையும் தாண்டி அடைய வேண்டிய ஒரு உலகத்துக்கு போகும்போது அங்க கொஞ்சம் தங்கி நிற்குது அங்கேயும் தங்கி நிற்காம தூமாதி மார்க்கம் அப்படின்னு ஒரு மார்க்கம் அது ஆன்மா இருளில் பயணிக்கும் மார்க்கம் தூம மார்க்கம் அப்படின்னு தூமம்னா புகை அப்படின்னாரு புகை அப்படிங்கிறதுக்கு சமஸ்கிருதத்துல தூமம் அப்படின்ட்டாரு தூமாதி மார்க்கத்துல போறது அது ஒரு வகை அர்ஷராதி மார்க்கம் அர்ஷ்ரம்னா ஒளி அர்சராதி மார்க்கத்துல போறது ஒரு வழி அப்ப ஆன்மா வந்து ஒளிவண்ணத்தில் பயணிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நம்ம பிரம்மலோகம் வரைக்கும் போனா கூட அந்த ஒளிவண்ணத்தை நாம் பிடிக்கல அப்படின்னா நாம கீழே இறங்கி வந்துடுவோம் எது வரைக்கும் போயிட்டு பிரம்மலோகம் சத்தியலோகம் வரைக்கும் போயிட்டு கீழே இறங்கி வந்துடுவோம் ஏன் அப்படின்னா இந்த உடல் தான் இந்த உடலும் இந்த உயிரும் கொண்டு யோக நிலையில் பெறக்கூடிய ஒளிவண்ணத்தை நீங்க வேற எந்த உலகத்திலும் பெற முடியாது எந்த எந்த உடல்லையும் பெற முடியாது ஆடு உடல்ல மாடு உடல்ல சிங்கம் உடல்ல எக்ஸப்சனல் இருக்கு குரங்கா குரங்காறு நம்ம ஆஞ்சநேயரை அப்படி சொல்றோம் அது எக்ஸப்சனல் அது விதி விலக்க விதியா கொண்டுட்டு வரக்கூடாது அப்போ நாம எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒளிவண்ணத்தை அடைய வேண்டும் அப்படிங்கக்கூடியதுல எல்லாரும் கவனமா இருக்கிறோம் அந்த ஒளிவண்ணத்தை அடைவதற்கு நமது இதே கமலத்திலிருந்து நூத்தி ஓரு நாடிகள் போகின்றது இந்த நூறு நாடிகள் தூமாவளி மார்க்கத்தில் போகின்றது நூத்தி ஒரு நாடி எங்க போய் நிக்குதுன்னா உச்சந்தலையில போய் நிக்குது நூத்தி ஒரு நாடி எங்க போய் நிக்குது உச்சந்தலையில போய் நிக்குது இந்த உச்சந்தலை வாசல் தான் சின்ன குழந்தையில இருந்து நமக்கு திறந்திருக்கக்கூடிய வாசல் ஆனா திறக்காத வாசல் இதுதான் சின்ன குழந்தையில நம்ம ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வரைக்கும் கூட அந்த உச்சந்தலையில உள்ளான ஒரு மையப்புள்ளி எல்லாருக்கும் தெரியும் சாதாரண தூளத சரீரம் கொண்டு எல்லாரும் பார்க்கலாம் சிறு குழந்தைங்களை கையில எடுக்கிறவங்க அந்த உச்சித்தலை குளிச்ச உடனேமே அந்த குழந்தைக்கு அந்த உச்சி தலையில பூ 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 பூன்னு ஊதுவாங்க அந்த அது ஒளிய இது வந்து உள்ள பெயரக்கூடாது நீர் வந்து உருட்டுன்னு உள்ள இறங்கி ஜலதோஷம் முடிச்சுக்கும் அப்படின்னு அந்த வரைக்கு நம்ம இதய கமலத்துல உள்ள நூத்தி ஒரு ஆஹ் நரம்புகள் அதுல போகுது அந்த நரம்புகள் நம்ம மயிரிழக்கும் பொடிசு நூறு பங்கு ஆயிரம் பங்கு வச்சு அதை விட போச்சு அந்த நூத்தி ஒரு மயிரலைகளும் அங்க போய் நின்று அதுல ஒரு ஒரு நாடி மட்டும் எங்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா அர்ச்சராதி மார்க்கமான ஒளிவண்ணத்துக்கு போகுது மீதி உச்சந்தலைக்கு போன உடனே நமக்கு சில பல சித்துக்கள் வரும் நீங்க வருவீங்கன்னு தோணும் வந்துருவீங்க நீங்க எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவீங்கன்னு தோணும் வாங்கிட்டு வந்துடுவீங்க நம்ம ரெண்டும் சேர்ந்து வேற எங்கேயாவது போகணும்னு தோணும் போயிடுவோம் இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து இந்த மாதிரி நீங்கள் நாடி சுத்தி பண்ணிட்டு இந்த இந்த முத்திரை பயிற்சிகள் பண்ணும்போது உங்களுக்கு சில பல விதமான இப்படி காட்சிகள் எல்லாம் கிடைக்கும் அது சத்தியமாக நடக்கவும் செய்யும் சில நேரம் கனவுகள் நடக்கும் அதுலேயும் நடந்துடும் எது நடந்தானாலும் அது எங்கே போகும் உச்சந்தலை வரைக்கும் போன பிறகு இந்த அருள் அருள்நிலை பாடுகள் நமக்கு கிடைச்சிரும் அது கிடைச்ச பிறகு அதை தாண்டி நம்மளை பயணிக்க ஒட்டாமல் இந்த நூறு நாடிகள் நம்மளை வேற டைரக்ஷனுக்கு போகும் கூட்டிட்டு போகும் இப்ப வந்து நமக்கு நின்று நாம் சரணாகதியோடு கூடியதா சொல்லம்னு வச்சுக்கோமே ஆமா நீங்க சொல்லக்கூடியதெல்லாம் நாங்க குலாபல் இதுல போட்டு பார்த்தா எங்களுக்கு வருமாமா அப்படி நீங்க கேட்கலாம் சிபிஎஸ் சொல்றீங்கல்ல இப்போ குலாபல் பொசிஷன் அதுல போட்டு பார்த்தா வருமாமான்னா கட்டாயம் பஃபர் ஆகும் குழந்தைங்களாம் ஏன்னா இது எல்லைக்கு உட்பட்டது நம்ம தேடுறது எல்லைக்கு உட்பட்ட பொருள் நம்ம இப்ப பேசுறது எல்லை கடந்த பொருள் நீங்க ஜிபிஎஸ்ல போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அது எல்லைக்கு உட்பட்டது எல்லைக்கு உட்பட்டதை தான் உங்களுக்கு தேடி எடுத்துரும் எல்லை கடந்த ஒன்றை நாம் எல்லை கடந்து போய் தான் பெற முடியும் புரிஞ்சுக்கிட்டீங்களா குழந்தைங்களா எல்லை கடந்த ஒன்றை எல்லை மருவான் எரியலிக்கும் வாதவூர் ஊர் எங்கோன் துர்வாசகம் எனும் தேன் அப்படி சொல்றாங்களா எல்லை கடந்த ஒன்றை பெறுவதற்கு நாம் எல்லையில் நின்று பெற முடியாது அப்படிங்கிறத நினை வச்சுக்கோங்க அப்ப எல்லை கடந்த ஒன்றை எப்பாறு பெறுவது எப்படி பெறுவது அப்படின்னு நீங்க சிந்திக்கும் போது அந்த எல்லை கடந்த ஒன்றை பெறுவதற்கு இந்த நாடிகள் இப்ப நான் வந்து அதற்காக வேண்டிதான் சொல்றேன் இது மாதிரி போன உயிர்கள் என்னவாகும் அப்படின்னா இந்த பூமி சிவன் உயர் கொள்கின்ற ஆறு என்று நோக்கி திருப்பெருந்துரை உறைவார் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்த மெய்கரணையும் நீயும் அவனியில் புகுந்து எம்மை ஆட் இந்த பூமியில தான் இறைவன் ஆட்கொள்ள முடியும் இந்த பூமியிலதான் இறை அனுபவத்தை பெற முடியும் நாம வேற எத்தனை எத்தனை பிறவு எடுத்தானாலும் அந்த தேவ போனாலும் பிரம்மா உலகத்துக்கே போனாலும் இப்ப கந்த புராணத்துல மேலுலகத்துக்கு போன இந்திராதி தேவர்கள்லாம் எந்த மாதிரி கஷ்டப்பட்டுருக்காங்கன்னு பாருங்க அப்ப ஏன் இப்படி கஷ்டப்பட்டாங்க நான் தலை தூக்கி எனது த தலைநூக்கி அவர்கள் அடையல அதனால கஷ்டப்பட்டாங்க இப்ப நம்ம பூரணத்துவத்தை அடையணும்னு ஒரு வெறி பிடிச்சு போய் நம்ம செய்யறோம் நான் உங்களை இந்த பயிற்சிகள எது எதுக்காக வேண்டி சொல்றேன் அப்படின்னா உங்களுக்கு இதுவரை நான் வந்து சில பல முத்திரைகள் சொல்லி கொடுத்துருக்கிறேன் அந்த முத்திரைகள் எல்லாம் அஞ்சு முத்திரைகள் வீதம் நீங்க செய்யுங்கன்னு எதுக்காக இதை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு கேட்டா இந்த முத்திரை செய்யும் போது எந்த முத்திரை செய்யும் போது உங்களுக்கு உச்சந்தலையில் ஓர் ஆஹ் அதிர்வு உணர்வு ஏற்படுதோ அத ஸ்பந்த உணர்வு அப்படின்னு யோக சூத்திரம் சொல்லும் ஸ்பந்த உணர்வு அதிர்வு அப்படின்னு சொல்லுவோம் இப்ப இப்ப எல்லாருமே இங்க ஒரு பெரிய பாசிட்டிவ் வைப்ரேஷன் அது ஒரு ஃபேஷனா இப்போச்சு இங்க ஒரு வைப் இருக்கு அது வைப்ரேஷன் கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க ஆஹ் இங்க ஒரு வைப் இருக்கு தொடக்கிறது அப்படி தானே இங்க ஒரு வைப் இருக்கான் சரி ஏதோ ஒன்று அது மாதிரி நீங்க இந்த ஸ்பந்த உணர்வு இருக்கு பாருங்க இந்த உணர்வை பெறணும் அது வந்து நீங்க இதுகாரம் பயணித்து வந்ததுல நான் உங்களுக்கு இப்போ இன்னும் கொஞ்சம் ஷார்ட்ஸ் அப்படின்னு இப்ப சொல்றீங்கல்ல இப்போ சொல்ற நீங்க சொல்ற அந்த அந்த ஃபேஷன்லேயே சொல்றேன் நீங்க இதுகாரும் பயணித்ததுல அஞ்சஞ்சு முத்திரை பத்து முத்திரை இப்போ இப்ப இருபது முத்திரை என்னவோ சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு பயணிக்க சொல்லி இதில் எந்த முத்திரை பயணிக்கும்போது உங்கள் நாவில் எக்ஸ்ட்ராடினரியாக ஒரு எச்சில் ஊறுகின்றது அது சொல்லக்கூடாது கண்ண ஒரு சுரப்பு அப்படி சொல்லணும் சரியா எந்த எந்த முத்திரை செய்யும் போது உங்க நாவுல ஒரு சுரப்பு ஊறுது அப்படின்னு பாருங்க எந்த முத்திரை செய்யும் போது உங்களுக்கு உம் நடுநெற்றி மண்டலத்துல ஒரு பஃபரிங் அந்த அந்த ஒரு பெரிய ஒரு காந்தாலை சுற்றி வருது அப்படின்னு பாருங்க எந்த முத்திரை செய்யும் போது உங்களுக்கு உச்சந்தலையில நிலை நிற்கும் பாருங்க எந்த முத்திரை செய்யும் போது உச்சந்தலை கடந்து செய்யுதுன்னு பாருங்க இவைகளை எல்லாம் நீங்கள் கருத்தில் கொண்டால் அப்புறம் முத்திரைகளை நீங்க வந்து அந்த அர்ச்சராதி மார்க்கத்துல ஒளிவண்ணத்துக்குள்ள நம்ம போனாதான் மீண்டும் அன்னை வயிற்றில் என்னை அடையாய் பராபரமே அப்படிங்கிறாரு ஆஹ் இவரு நம்ம வந்து உம் ஆஹ் நாடிகள் வந்து பயணிக்கக்கூடிய இதை பார்த்தோம் சரீரத்தோடு பயணிக்கக்கூடிய பயணம் என்னன்னு பார்த்தோம் சுக்கும சரீரம் பயணிக்கக்கூடிய பயணம் என்னன்னு பார்த்தோம் சுக்கும சரீரம் நூறு நாடிகளோடு பயணிச்சு போனாலும் பிரம்ம உலகம் திருமால் உலகம் ருத்ர உலகம் மகேஸ்வரன் உலகம் சதாசிவ உலகம் இந்த உலகத்துக்கு வரைக்கும் அது பயணிச்சானாலும் மீண்டும் அது ரிப்பென்டத் தான் ஆகணும் குழந்தைங்கள அதுல மாறுதலே இல்லை இத்தனை உலகத்துக்கு போய்மாமா அப்படின்னா இத்தனை உலகத்துக்கு போனாலும் அந்த ஒளிமேனியை தரிசித்து அது திருவடியில் இழைப்பாரு வரை நம்ம மீண்டும் பிறப்போம் அதனாலதான் வந்து மணிவாசக பெருந்தகை இந்த பூமி சிவன் எள்கின்றாரு ஏமா அப்ப அங்க இருந்தே நம்ம வந்து ஒரு ஸ்டேபேக் அங்க வாங்கிக்கிட்டு நம்ம ஒரு ஈசா அங்க வாங்கிக்கலாம்ல ஆஹ் பிரம்மலோகம் போயிட்டோம் அப்புறம் வந்து திருமால் உலகம் போயிட்டோம் விஷ்ணு உலகம் அப்புறம் வந்து ருத்ரன் உலகம் போயிட்டோம் இப்படி போயிட்டோம்லாமா நம்ம மேல வரைக்கும் போயிட்டோம்ல ச சதாசிவம் வரைக்கும் போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கப்புறம் அங்க இருந்து நம்ம கொஞ்ச நேரம் எங்களுக்கு இன்னும் முழுமையா நாங்க அனுபவம் பெறல அப்ப ரிட்டர்ன் பேக் வரணும் நீ எவ்வளவு தூரம் ரிட்டர்ன் பேக் வரணும் அங்கேயே ஸ்டே பேக் ஆகி திரும்ப அங்க இருந்து பாடத்த ஆரம்பிக்கலாமான்னா அது இல்லவே இல்லை அப்படின்னு மணிவாசகர் சொல்றார் இந்த பூமி தான் இந்த உடலோடு சிவனு உயர்கொள்கின்ற ஆர் என்று நோக்கி இதை தான் ராமாயணம் முழுமைக்கு நம்ம பார்த்தோம் இவனுடைய அதாவது திருசங்கு சொர்க்கத்துல இருந்து நம்ம பார்த்திருக்கிறோம் எல்லாரும் எங்க வரைக்கும் போனானாலும் பேக் ஆகி மீண்டும் ஒன்னாவது வகுப்புல இருந்து ஆரம்பிக்கணும் அப்போ இந்த நூத்தி ஓரு நாடிகளும் நம்ம உடம்புல இருந்து புறப்பட்ட நாடிகளை நாம சரி பண்ணி சரி பண்ணி சரி பண்ணி எந்த நாடி வழியா நம்ம பயணிக்க போறோம் அப்படிங்கிறத நம்ம தீர்மானிக்கணும் நூறு நாடி வழிய பயணிச்சு நாம பல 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 சித்துக்கள் நம்ம பெறலாம் எல்லா அருளாளர்களும் சொல்லியிருக்கிறாங்க கந்துக மதகரியை அடக்கலாம் கரடி வெம்புலி வாயை கட்டலாம் ஒரு கட்சவி எடுத்து ஆட்டலாம் அனலில் நடக்கலாம் புனலில் நடக்கலாம் எந்த வேணாலும் செய்யலாம் சிந்தையை அடக்கி சும்மா இருக்கும் திறம் அரிது அரிது அரிதுன்னு இருக்கிறாங்க சிந்தை அடக்குனவர்களுக்கு மட்டுமே இது கைகூடக்கூடியது சிந்தை அடங்கினாலும் போறாது குழந்தைங்களாம் பேரண்ட நாயகனுடைய அனுபவ நிலை சில சித்தாந்திகள் இருக்கிறாங்க எப்படின்னு கேட்டா எனக்கு கோயில் வேண்டாம் இந்த சாமி வேண்டாம் பூத வேண்டாம் எதை எனக்கு விதிக்கப்பட்டது நான் முடிச்சுட்டு நான் போய்கிட்டே இருக்க போறேன் ஏன்னா பாவத்திலையும் நம்பிக்கை இல்லை புண்ணியத்திலும் நம்பிக்கை அது சுத்துசூன்ய நிலை அப்படின்னு பேரு பௌத்தம் அடைந்த நிலை அந்த நிலை தான் ஆனா நம்ம இந்து சனாதன தர்மத்தில் வைணமா இருக்கட்டும் ஏனைய மதங்களா இருக்கட்டும் மதம் கடந்த மொழிகளா இருக்கட்டும் அவைகள் கூறுவது அர்ச்சராதி மார்க்கமான ஒளிவண்ணத்தில் பேரண்ட நாயகனுடைய இருப்பிடமாகிய திருவடி அடையும் வரை நமக்கு பிறவு உண்டு அந்த பிறவை வந்து எதுவழியாக பயணிக்கும் நம்மளுடைய இதயத்திலிருந்து புறப்படும் நூற்றி ஒரு நாடி வழியாக சூக்கும சரீரம் பயணித்து போய் இத்தனை உலகங்களையும் கடந்து போனாலும் அந்த ஒளிவண்ணத்தை அடையவில்லை என்றால் நாம் சதாசிவ உலகத்துக்கு போனாலும் ரிட்டர்ன் பேக் ஆயிரும் ஆனா அதுல ஆகாமல் இருப்பதற்கும் உபாயம் எல்லா அருளாளர்கள் சொல்றாங்க அடியவர் கூட்டு அப்படின்னு சொல்றாங்க அந்த அடியவர் கூட்டுல நம்ம சேர்ந்து இருந்துகிட்டோம்னா அது உண்மையிலேயே அடியார் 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 ஏழு அடியார் போடுறாரு நம்மாழ்வார் வந்து அத்தனை அடியாருக்கும் அடியாரா இருந்தா போதும் இவன் இவமெல்லாம் ஒருத்தன் இவமெல்லாம் ஒரு ஊதி இவனுக்கெல்லாம் ஒரு குங்குமம் இவனுக்கெல்லாம் ஒரு தளம் இவனுக்கெல்லாம் ஒரு இது அதுன்னு நம்ம இல்ல நம்ம உள்ள இருக்க ஊழவே நமக்கு க கண்டுபிடிக்க முடியல இவங்களை குறைச்சி மதிப்பிட்டு அவங்கள குறைச்சி மதிப்பிட்டு நம்ம என்ன செய்யப்போறோம் ஒண்ணு செய்யப்போறதுல அப்ப இந்த நூறு நரம்புகளும் பயணிக்கும் பாதையை நாடிதாரணை அப்படிங்க கூடியதுல அம்மா சொல்றாங்க அம்மா சொல்றாங்க ஏற்கனவே விநாயகர் அகவல் எல்லாம் பார்த்துட்டோம் இதுல நாடிதாரணையில அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய நரம்புகள் நாடினா எத்தனை நரம்புகள் இருக்கு எழுவத்தி ரெண்டாயிரம் நரம்புகள் அவைகளுக்கு முடிச்சுக்கள் இருக்கு அந்த முடிச்சவங்க மேலதான் நம்மளுடைய ஆஹ் பயிற்சி முயற்சி இந்த பயிற்சி முயற்சியில நீங்க பண்ணக்கூடியது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு அஞ்சு அஞ்சு முத்திரை பண்றீங்களா அது பத்து நாளைக்கோ அஞ்சு நாளைக்கோ பண்ணி முடிக்கிறீங்களா எந்த முத்திரையில் உங்களுடைய அஹ் நாக்கில் கீழ் கீழ் நாக்கில் அடி நாக்கில் சைடுல உள்ளதுல மேல் மேலன்னத்துல உள்நாக்கு பகுதியில எங்கே நீர் சுரப்பு அதிகரிக்குது அது வந்து ஒரு என்ஜைம் அது யோகத்தினுடைய பலனாக அனுபவிக்கக்கூடியது எந்த முத்திரை செய்யும் போது நாட்கள அப்படி நீர் சுரக்குது அப்படிங்கிறத கவனிங்க எந்த முத்திரை பண்ணும்போது உங்களுடைய நெற்றி மண்டலம் துடிக்குது உச்சந்தலை துடிக்குது அதுக்கு மேல் நிற்கக்கூடிய பனிரெண்டு அங்கலத்துக்கு மேல ஒரு ஒளி பஃபர் ஆகிக்கிட்டு வருது அப்படிங்க நீங்க பாருங்க இப்படியே நீங்க உங்களுடைய பயணத்தை இந்த எந்தெந்த முத்திரை செய்யும்போது அதை குறிச்சு வச்சுக்கோங்க அந்த முத்திரையில கான்சென்ட்ரேட் பண்ணா போதும் ஒரு அஞ்சு முத்திரை நீங்க தேர்வு பண்ணா போதும் நீங்க இந்த இந்த இருபத்தி எட்டு நாளையில அந்த அஞ்சு முத்திரைக்கு நீங்க கொண்டுட்டு வந்துடணும் பயிற்சி பண்ணி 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 இந்த முத்திரையில தான் நாவில் நீர் சுரக்கு என் நாவில் உணர்த்தி அப்படின்னு சொல்றாங்க அம்மா வந்து நான் என்ற பாம்பின் நாவில் உணர்த்தி அப்படின்னு அப்ப அந்த நாவில உணர்த்தக்கூடிய உணர்ச்சி எது அருளமுதம் புரியாயே வருந்துவன் அப்படிங்கிறாங்க அருளமுதம் அது வழியாதான் வரும் அது வந்து உள் சுவைத்து சாப்பிடக்கூடிய தேனில் நான் உண்புகும் தேனு அப்படின்னு சொல்லி சொல்றாரு அந்த உச்சந்தலையில இருந்து அப்படியே உள்ளே புகுந்து தொண்டை மண் தொண்டை பகுதி வழியா உள்ளே போகக்கூடியது அது எச்சில் படாதது அப்படின்னு அத சொல்றாங்க அதனால நீங்க அந்த நிலைக்கு இப்ப நம்ம போறோம் அப்படி போகும்போது உங்களுடைய நிலைப்பாடு என்னங்கறத நீங்களே சுய ஆய்வு செஞ்சு பண்ணிக்கணும் நீங்க செய்ங்க திருவுறள் இவ்வளவு முனைப்பு இருக்கிறவங்களுக்கு ஆஃபர் சேல்ல எப்படி உங்களுக்கு அதெல்லாம் ஆஃபர் சேல் வந்து எவ்வளவு உண்மைங்கிறது எனக்கு ஆஃபர் சேல் மேலெல்லாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது குழந்தைங்களாம் அது வேற விஷயம் எப்படி ஆதாயம் இல்லாமலாம் செட்டியார் ஆத்தோடு போவார்னு எங்கூர்ல ஒரு பழமொழி உண்டு செட்டியார் ஆதாயம் இல்லாம ஆத்தோடு போக மாட்டார் அப்ப அவன் ஆஃபர் சேல் இல்லாம அவன் அவனுக்கு ஆதாயம் இல்லாம நம்ம கள்ளி கொடுத்துருவானா கொடுக்க மாட்டான் ஆனா உண்மையிலேயே ஆஃபர் எது அப்படின்னா பேரண்ட நாயகன் நமக்கு பண்ணும் தான் ஆஃபர்ங்கிறது இந்த அருக்கரணையில அவன் என்ன பண்ண போறான் நம்மளுடைய நூத்தி ஒரு நாடி நரம்புகளையும் உச்சந்தலையில வந்து நிற்கும்படியா பண்ணிக்கணும் அப்படி நின்று அந்த இததான் ஈர்த்து என்னை ஆட்கொண்ட பிரான் அவன் தயவு இல்லாம சூக்கும உடம்பு வந்து உடம்பை விட்டு பிரிஞ்சு இந்த நாடியை பற்றி கொண்டு வெளிமண்டலத்துக்கு போக முடியாது அப்ப அவனுடைய அருக்கரணைக்காக வேண்டி நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும் அப்படி காத்துக்கிட்டு இருக்கிறதுல மிகுந்த வலிமை வாய்ந்தது நம்ம நெற்றில ஒரு எட்டு பட சொல்லி உங்களுக்கு நம்ம இந்த பகுதிக்குள்ளே நுழையும் போதே சொன்னேன் இந்த எட்டு போடும்போது கண்ணில் போடும் எட்டோடு உங்களுடைய கையிலும் ஒரு எட்டு போடலாம் குழந்தைங்களா அங்க பாருங்க ரெண்டு முட்டை போட்டால் தானே எட்டு இங்க பாருங்க ரெண்டு ரொம்ப ரொம்ப பதர் டச் இப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா ரெண்டு முட்டை இங்க பாருங்க குழந்தைங்களாம் அங்க பாருங்க இப்படி ரெண்டு முட்டை போட்டால் இது எட்டு ஆயிருமா இப்ப இது ஒரு எட்டு இப்படி ஹரிஜாண்டெல்லாம் ஒன்னு வேட்டிக்கெல்லாம் ஒன்று வைக்கிறேன் நீங்க எல்லாரும் இந்த உணர்வை எங்க உணரணும் துவார சார்ந்த பெருவெழில உணரணும் உங்களுடைய பயணம் எப்ப போய்கிட்டு இருக்கு நீங்க நாடி நரம்புகள் எல்லாம் எங்கே கவனம் உள்ளது நான் மீண்டும் உங்களுக்கு நான் நினைவு கொடுத்துருங்க குழந்தைங்களாம் இடகலை வந்து இடப்பால் நரம்பு பிங்கலை வளப்பால் நரம்பு சுழுமுனை நரம்பு சிகுவை உள்நாக்கு நரம்பு புருடன் வளக்கண் நரம்பு காந்தாரி இடக்கண் நரம்பு அத்தி வளச்செவி நரம்பு அலம்புடை இடச்செவி நரம்பு சங்கினி கருவாய் நரம்பு குரு எருவாய் நரம்பு இவைகள் வந்து நமக்கு பத்து நாடி நரம்புகள் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள்ல பத்து நாடி நரம்ப நம்ம குறிப்பால எடுத்து வச்சிருக்கோம் இந்த பத்து நாடி நரம்புகளுக்குள்ள ஒரு நாடி நரம்பு சுழுமுனை அப்படிங்கக்கூடிய நாடி நரம்பு தான் மிகுந்த ஆற்றல் உடையது அந்த சுழுமுனை நாடி நரம்பை இயக்கக்கூடியது இப்ப நான் அவங்களுக்கு ஏற்கனவே அன்னைக்கே இந்த முத்திரைகள் எல்லாமே சொல்லிட்டேன் இந்த முத்திரைக்கு பேரு பங்கைய முத்திரை தாமரை முத்திரை அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம் இது நம்ம சொல்லலாம் குழந்தைங்களா சிற்ப சாஸ்திரம் இது சொல்லுது இப்ப நமக்கு வந்து நம்ம இப்ப இதுல இருந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மேற்கோள் எதுல இருந்து எடுத்திருக்கிறோம் அவைக்குரல் நான் அவைக்குரல்ல அம்மா வந்து பிராண வாயு வந்து எப்படி செஞ்சு பேரண்ட நாயகன் அடையலாம் அப்படின்னு அவைக்குரம் குரல்ல அம்மா சொல்லியிருக்கிறாங்க பிராணவாயு திருமூல திருமந்திரத்துல நீர் முத்திரை ஒண்ணு சொல்லியிருக்கிறாரு இந்த நீர் முத்திரையிலேயே சக்கர முத்திரை சுதர்சன முத்திரை அப்படின்னு சொல்லி இந்த முத்திரையை சொல்லியிருக்கிறாரு இடக்கை இருக்கு வழக்கை மேல இருக்கு சுதர்சன முத்திரை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு இதை வந் இத வந்து இன்னொரு முத்திரை இந்த முத்திரை வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க இது ஒரே முத்திரை தான் குழந்தைங்களா நீர் நீர் முத்திரையை எப்படி கையை வைக்கிறோம் அப்படிங்க சூலாயுத முத்திரை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க வழக்கை வந்து மேல போது இடக்கை வந்து கீழே வரும் இவைகள் எல்லாமே எதுக்காக வேண்டி பயன்படுதுன்னா எதிர்மறை ஆற்றலை எதிர்கொள்வதற்கு இது பயன்படுகின்றது எதிர்மறை ஆற்றலை எதிர்கொள்வதற்கு பயன்படுகின்றது இதுல எல்லாமே வழக்கை உள்பக்கமா இருக்கணும் அது மட்டும் தெளிவாக வச்சுக்கோங்க இப்போ சக்கர முத்திரை சுதர்சன முத்திரையிலும் வழக்கை மேல இருக்கணும் இடக்கை கீழே இருக்கணும் இதுவும் வழக்கை உள்ள இருக்கணும் இடக்கை மேல இருக்கணும் இது இது வந்து திரிசூல முத்திரை அப்படின்னு இது சொல்லப்படுது ஒரே தான் நீர் முத்திரை தான் இத்தனையாகவும் பரிணமிக்குது குழந்தைங்களா பாத்துக்கோங்க இத்தனை இடத்துல இருக்கக்கூடிய முடிச்சுக்களை இது அழுக்குது